அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்று இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸை பார்க்கலாம். நம் அண்டை நாடான மியான்மர்ல நடக்கக்கூடிய இராணுவ ஆட்சி மற்றும் வங்கதேசத்துல நடக்கக்கூடிய இடைக்கால அரசை தீவிரமா அரகன் ஆர்மி எதிர்த்து வர்றாங்க. இந்த நிலையில தான் நம்ம இந்தியாவுக்கு பக்கத்திலேயே புதியதா இன்னொரு நாடு உருவாகுதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. அடுத்ததா பாகிஸ்தான் உதவியோட வங்கதேசம் புதிய தீவிரவாதிகளை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்களாம். அவங்களோட டார்கெட் அரகன் ஆர்மி மட்டும் கிடையாது, இந்தியாவும் தான். என்ன நடக்குது இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே நாம அதிகம் கேள்விப்பட்டு வரக்கூடிய ஒரு வார்த்தை அரகன் ஆர்மி. மியான்மரை மையப்படுத்தி செயல்பட்டு வரக்கூடிய இந்த அரகன் ஆர்மி வங்கதேசத்தோட சில பகுதிகளை கைப்பற்றி விட்டதா பரபரப்பான தகவல் வெளியானது. இதன் அடுத்த கட்டமா தற்போது இன்னொரு திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது அரகன் ஆர்மி சுயாட்சியை நடத்தக்கூடிய வகையில ஒரு தனி நாட்டை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்களாம். இது நடக்கக்கூடிய பட்சத்துல நம்ம நாட்டுக்கு பக்கத்துல ஒரு புதிய நாடு உருவாகும். அதாவது நம்ம அண்டை நாடுகள்ல ஒன்று மியான்மர். இங்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அங்கு ஆங்சான் சூகி தலைமையிலான ஆளும் தேசிய ஜனநாயக கட்சி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றது. ஆனா தேர்தலில் முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறதா ஆங்சான் சூகி மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அங்கு இராணுவ புரட்சி வெடித்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுல ஆங்சான் சூகி அங்கு வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டாங்க. தற்போது மியான்மரில் இராணுவ ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஹூண்டா அரசு அப்படிங்கிறது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சிக்கு பதில் இராணுவம் ஆட்சி புரிவதை குறிக்குது. இந்த இராணுவ ஆட்சிக்கு எதிராக மியான்மர்ல பல்வேறு அமைப்பினரும் தொடர்ந்து போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கிளர்ச்சி படைகள் அங்கு பல உருவாகி உள்ளன. அதில் ஒன்றுதான் அரகன் ஆர்மி. அதாவது அரகன் ஆர்மி அப்படிங்கிறது ஒரு கிளர்ச்சி படை. இந்த அரகன் ஆர்மி மியான்மர்ல இருக்கக்கூடிய யுஎல்ஏ எனப்படும் யுனைடெட் லீக் ஆஃப் அரகன் அரசியல் கட்சியுடைய ஒரு பகுதியாக இராணுவ பிரிவு மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க மியான்மர் நாட்டில் வசிக்கக்கூடிய புத்த மக்களின் உரிமையை நிலைநாட்டுவதை நோக்கமா கொண்டிருக்காங்க. குறிப்பா மியான்மரோட மேற்கு பகுதியில் இருக்கிற ராக்கைன் மாநிலத்துல ஆட்டானமஸ் ரீஜியனை கொண்டு வரக்கூடிய முனைப்புல செயல்பட்டு வர்றாங்க. இதனுடைய உள்நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா மியான்மரோட ஒரு பகுதியாக ராக்கைன் மாநிலம் இருந்தாலும் கூட அதனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது தனித்து தான் இருக்கும். அதே மாதிரி ராக்கைன் மாநிலத்துல வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ப சில முக்கிய முடிவுகளை வந்து மாற்றிப்பாங்க. அதுக்கான அதிகாரமும் அவங்களுக்கு இருக்கு. இதன் மூலமா ராக்கைன் மாநிலத்தை ஒரு தனி நாடு மாதிரி கட்டமைக்கக்கூடிய முயற்சியில அரகன் ஆர்மி உள்ளது. அதோடு மியான்மர்ல தற்போது இராணுவ ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு. இதனால இராணுவத்துக்கு எதிராக இந்த அரகன் ஆர்மியும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளையும் தன் வசப்படுத்தியபடி அரகன் ஆர்மி முன்னேறி வருது. இந்த மாநிலம்தான் மியான்மர் மற்றும் வங்கதேசத்தோட எல்லையில அமைந்துள்ளது. இதுதான் தற்போது India, வங்கதேசம் உள்பட பல உலக நாடுகளுடைய கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் அமைதியாக இருந்த அரகன் ஆர்மி அதன் பிறகு இராணுவ புரட்சிக்கு எதிராக தீவிரமா செயல்பட தொடங்கினாங்க. குறிப்பா கடந்த ஒன்றரை ஆண்டுகள்ல மியான்மர் இராணுவத்துக்கு எதிராக உள்நாட்டு போரில் ஈடுபட்டு அந்த ராக்கைன் பகுதி முழுவதுமாக தன்வசப்படுத்தி வச்சுட்டாங்க. இதுல பல்வேறு முக்கிய நகரங்கள், இராணுவ தளங்களும் கூட அடங்கும். கடந்த வாரத்துல கூட இராணுவத்துடைய மேற்கு கட்டுப்பாட்டு இடத்தை அரகன் ஆர்மி கைப்பற்றி இருக்கு. இதன் மூலமா ஒரே ஆண்டுல இரண்டு முக்கிய இராணுவ கட்டுப்பாட்டு மையங்களை அரகன் ஆர்மி அபகரித்துள்ளது. இந்த அரகன் ஆர்மி மற்றும் அதனுடைய அரசியல் கட்சியான U L A, United League of Arakan ஆகியவற்றின் முக்கிய நோக்கமே அந்த ராக்கைனை மையப்படுத்தி சுயாட்சி செய்யக்கூடிய வகையில ஒரு தனி பிராந்தியத்தை உருவாக்குறது தான். அங்க இருக்கக்கூடிய புத்த மதத்தை சேர்ந்த மக்கள் மற்றும் முஸ்லிம்களை இணைத்து தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. தற்போது ராக்கைன் மாநிலத்தை பெருமளவில் அரகன் ஆர்மி கைப்பற்றி இருக்கிறதுனால விரைவிலேயே அது மியான்மரின் sub national administrative division of a கண்ட்ரியாக உருவாகிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியாகவும் எழுந்திருக்கு. அரகன் ஆர்மியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த ராக்கைன் மாநிலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கு புத்த மதம் மற்றும் ரோஹிங்கிய முஸ்லிம்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. ஆனால் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுல மியான்மர் இராணுவம் ராக்கைன் மாநிலத்துல ரோஹிங்கிய முஸ்லிம்களுக்கு எதிராக அடக்குமுறையை மேற்கொண்டது. இதனால சுமார் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான ரோஹிங்கிய முஸ்லிம்கள் அண்டை நாடான வங்கதேசத்துக்கு அகதிகளா போயிட்டாங்க. அவங்க தற்போது வரைக்குமே நாடு திரும்பல. இந்த நிலையில தான் ராக்கைன் மாநிலத்துல முஸ்லிம்களையும் அங்க இருக்கக்கூடிய மற்ற இன மக்களையும் சேர்த்து ஒரு தனி நாட்டை உருவாக்குறதுக்கான முயற்சியில அரகன் ஆர்மி ஈடுபட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரோஹிங்கிய முஸ்லிம்களுக்கும் அரகன் ஆர்மிக்கும் கூட ஒரு ஆகாத நிலை தான் அங்க இருக்கு. அதாவது கடந்த இரண்டாயிரத்து பதினேழுல ரோஹிங்கிய முஸ்லிம்கள் மீது மியான்மர் இராணுவம் அடக்குமுறையை கையாள்வதற்கு முன்பாக அரகன் ஆர்மி ரோஹிங்கிய முஸ்லிம்கள் மீது தாக்குதல் நடத்தின வரலாறுகளும் கூட உண்டு. இதனால அரகன் ஆர்மியை நம்பி ரோஹிங்கிய முஸ்லிம்கள் வங்கதேசத்திலிருந்து ராக்கைன் மாநிலத்துக்கு வருவாங்களா அப்படிங்கிறதும் கூட கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. சமீபத்துல இந்த அரகன் ஆர்மி தான் வங்கதேசத்தோட சில பகுதிகளையும் கைப்பற்றினாங்க. தங்களுக்குன்னு அந்த தனி நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அரகன் ஆர்மியோட முக்கிய நோக்கமே. இதற்கிடையே தான் இரண்டு வாரங்களுக்கு முன்பு அரகன் ஆர்மி வங்கதேசத்துல தெக்னாஃப் மாகாணத்தோட சில இடங்களை கைப்பற்றியதா கூறப்படுது.
தற்போது வரை அரகன் ஆர்மி சார்பில் வங்கதேசத்துல தாக்குதல் எதுவும் நடத்தப்படலை. அதே வேளையில தங்களுடைய எதிரிகளான ரோஹிங்கிய முஸ்லீம்கள் மற்றும் ரோஹிங்கிய கிளர்ச்சி குழுக்களுக்கு வங்கதேசம் ஏதாவது உதவி பண்ணினாங்க அப்படின்னா நாங்க தொடர்ந்து தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னுட்டு அரகன் ஆர்மி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது வங்கதேசத்துக்கு பெரிய தலைவலியா இருக்கு. தற்போது வரைக்குமே பாருங்க, ரோஹிங்கிய குழுவினருக்கு வங்கதேசம் எந்த ஒரு உதவியையும் செய்யவில்லைன்னு அந்த நாட்டு அரசு தெரிவிக்குது. அதே வேளையில ரோஹிங்கியா அமைப்பை சேர்ந்த அபு அம்மான் ஜினூனிங்கிற ஒருத்தர் வந்து வெளியிட்டு இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, வங்கதேச இராணுவம் செய்த உதவிக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வங்கதேச அரசு வெளியிட்ட தகவலுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கு. இப்படி இரு தரப்புக்கும் இடையேயான முரண்பட்ட தகவல் அப்படிங்கிறது பெரிய விவாதமாகவே மாறியிருக்கு. இதனால அரகன் ஆர்மி எப்போது வேண்டுமானாலும் வங்கதேசம் மீது தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லப்படுது. இது வங்கதேசத்தோட பாதுகாப்பை கேள்விக்குறியாகவே மாற்றியிருக்கு. மேலும் அரகன் ஆர்மி தொடர்ந்து முன்னேறினால் அது வங்கதேச மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாய் இருக்கும். இதனால அரகன் ஆர்மியை ஒழித்து கட்ட முகமது யூனுஸ் ஒரு புதிய திட்டத்தை வகுத்திருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா பாகிஸ்தானோடு சேர்ந்து அவர் சதித்திட்டம் ஒன்றை எடுத்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது பாகிஸ்தான் எப்படி தனது நாட்டுடைய பாதுகாப்புக்காக தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் கொடுத்து அடைக்கலம் வழங்குதோ அதே மாதிரி வங்கதேசத்தில் உள்ள கிளர்ச்சி குழுக்களுக்கு ஆயுதங்களுடன் பயிற்சிகளை வழங்குறதுக்கு முடிவு செய்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. குறிப்பா பாகிஸ்தான்ல இருந்து ஆயுதங்கள் அனுப்பி வைக்கப்படும்னு திடுக்கிடும் தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது பாகிஸ்தான்ல ஐஎஸ்ஐ என்ற அரசின் உளவு அமைப்பு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அமைப்பில் உள்ளவர்கள் பாகிஸ்தான் நாட்டை பாதுகாக்கக்கூடிய வகையில உளவு தகவல்களை சேகரித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. ஆனா இந்த ஐஎஸ்ஐ அமைப்பு சார்பில் வங்கதேசத்துக்கு ஆயுதங்கள் அனுப்பி வர வைக்கப்படுதான். இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி முகமது யூனுஸ் ரோஹிங்கிய பிரிவை சேர்ந்தவங்களை தங்களோடு இணைத்து பயங்கரவாத குழுக்களை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்து வருவதா பத்திரிகை செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. அதாவது வங்கதேசத்தோட காக்ஸ் பஜார் பகுதியில தான் ரோஹிங்கிய முஸ்லிம்கள் அதிகமா வசிக்கிறாங்க. மியான்மர்ல இருந்து அகதிகளாக செல்லக்கூடிய ரோஹிங்கிய முஸ்லிம்கள் இந்த காக்ஸ் பஜார்ல தான் தங்க வைக்கப்படுறாங்க. இங்குதான் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பயங்கரவாதிகள் சார்பில் ரோஹிங்கிய பிரிவினருக்கு தீவிரவாதம் பயிற்சி அளிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. இந்த பயிற்சிக்காக பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ அனுப்பக்கூடிய ஆயுதங்கள் சிட்டகாங்ல இருந்து தினமும் காக்ஸ் பஜாருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு செல்லப்படுதான். இத வங்கதேசத்துல இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் சலாலுதீன் சோயிப் சௌத்ரி உறுதி பண்ணியிருக்காரு. இது பற்றி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த சில வாரங்களாகவே ஏஆர்எஸ்ஏ எனப்படும் Arakan Rohingya Salvation Army, R S O எனப்படும் ரோஹிங்கியா சல்வேஷன் ஆர்மி பிரிவினருக்கு பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயிடமிருந்து அதிநவீன ஆயுதங்கள், வெடிப்பொருட்கள் வந்துகிட்டு இருக்கு. இவர்கள் அரகன் ஆர்மிக்கு கடும் பதிலடி கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க.
அதே போல அரகன் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களில் ஷரியா சட்ட ஆட்சியை கொண்டு வரவும் இவங்க திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி தற்போது வங்கதேசத்துல ஏஆர்எஸ்ஏ மற்றும் ஆர்எஸ்ஓ என்று இரண்டு ரோஹிங்கிய பிரிவை சேர்ந்த கிளர்ச்சி குழுக்கள் உள்ளன. இவர்களுக்கு தான் தற்போது பாகிஸ்தான் ஆயுதங்களின் உதவியோடு முகமது யூனுஸ் பயிற்சிகளை வழங்க திட்டமிட்டு இருக்கிறதா கூறப்படுது. இந்த இரண்டு குழுக்களுக்கும் அரகன் ஆர்மிக்கும் இடையே மியான்மர் விவகாரத்துல ஏற்கனவே பிரச்சனை இருக்கு. இதை சாதகமாக்கி அரகன் ஆர்மிக்கு எதிராக இந்த ஏஆர்எஸ்ஏ மற்றும் ஆர்எஸ்ஓ கிளர்ச்சி படையை கொம்பு சீவி விட்டிருக்காரு முகமது யூனுஸ். இதுல ஏஆர்எஸ்ஏ அமைப்பை மியான்மர், மலேசிய நாடுகள் தீவிரவாதிகளாகவே பட்டியலிட்டிருக்காங்க. அதே வேளையில ஆர்எஸ்ஓ இன்னும் ஆயுத குழுவாகவே செயல்பட்டு வருது. இந்த குழுவை பயங்கரவாதிகளா மாற்றக்கூடிய பணியில தான் பாகிஸ்தான் உதவியோடு முகமது யூனுஸ் ஈடுபட்டு வருவதா திடுக்கிடும் தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் இதனுடைய பின்னணியில முகமது யூனுஸ் இரண்டு வேறு திட்டங்களையும் வேற போட்டு வச்சிருக்காராம். அதாவது ஒன்று அரகன் ஆர்மியை ஒழித்து கட்டுறது, அதாவது ரோஹிங்கிய பிரிவினரை வைத்து அரகன் ஆர்மி கிட்ட சண்டையிட வைக்க திட்டமிட்டிருக்காரு. ரெண்டாவது இந்தியாவை மிரட்டி பார்க்கறது, அதாவது பாகிஸ்தான் நம்ம நாட்டோடு நேரடியாக எப்போதுமே மோதலுக்கு வரமாட்டாங்க. மாறாக லஷ்கர் தொய்பா, ஜெய்ஷ் முகமது உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகளை வைத்து தான் நம்ம நாட்டை சீண்டுவாங்க. அதே மாதிரி ரோஹிங்கிய பயங்கரவாத குழுவை உருவாக்கினால் அதை வைத்து நம்ம இந்தியாவை மிரட்ட பார்க்கலாம் அப்படிங்கிறதும் கூட முகமது யூனுஸுடைய திட்டம் அப்படின்னு சொல்றாங்க சர்வதேச அரசியல் நோக்கர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.